நன்றி.
தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற நாமக்கல் கவிஞர் பிறந்த மண்ணிலே சீரோடும் சிறப்போடும் இந்த நிலாமுற்றமானது 40க்கும் மேற்பட்ட நிலாமுற்றத்தை கண்டு நாமக்கல் தமிழ்ச்சங்கம் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆளுமைகளை அழைத்து நிலாமுற்றத்திலே இன்றைக்கு அரங்கேற்றி அவர்களை அந்த ஆளுமைகளை அறிமுகப்படுத்தி அவருடைய கருத்துக்களையும் சிந்தனைகளையும் இந்த மண்ணிலே விதைத்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவராக இருந்து எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மருத்துவர் ரா. குழந்தைவேல் ஐயா அவர்கள் இன்றைக்கு அவர்களுடைய துணைவியார் மல்லிகா குழந்தைவேல் அவர்கள் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில், நாமகிரி தாயார் கோயில், காந்தமலை முருகன் கோயிலுடைய அறங்காவலர் குழு உறுப்பினராக பொறுப்பேற்கின்ற ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்விலே அவர்கள் கலந்து கொண்டிருக்கிற சூழலால் அவரால் வருகை தர முடியவில்லை. ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்திலே மனதார வாழ்த்துக்களை உரித்தாக்கி கொண்டு, அதே போன்று அந்த நிகழ்விலே நமது அமைப்பு தலைவர் ஐயா கலைமாமணி அரசு பரமேஸ்வரன் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நானும் அந்த நிகழ்விலே சென்று அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துவிட்டு வருவதற்கு காரணமாகத்தான் நான் சற்று தாமதமாக வந்தேன். அந்த அடிப்படையிலே சிறப்பான நேரத்தில் குறிப்பாக அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இந்த ஆளுமைகளெல்லாம் அழைத்து வரவேற்புரை செய்து நூலாய்வு செய்து அமர்ந்திருக்கின்ற நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் தம்பி முனைவர் கோபால் நாராயணமூர்த்தி அவர்களுக்கு இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இன்றைக்கு இந்த விழாவில் தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நாமக்கல் தமிழ்ச்சங்கம் இன்றைக்கு உலகெங்கில் இருக்கின்ற தமிழ்ச்சங்கங்களுக்கெல்லாம் ஒருங்கிணைப்பாக இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று ஒரு தோழர் சாவித்ரி அவருடைய வாயாலே வந்தது எனக்கு பெருமையாக இருந்தது. நிலாமுற்றம் என்பது உலகம் இருக்கின்ற அனைத்து தமிழ்ச்சங்களுக்கும் சென்று சேர்ந்திருக்கிறது என்பதையெல்லாம் இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இரவு உணவோடு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதற்கெல்லாம் காரணம் பொருளாளர் தான். சிறப்பான ஒரு பொருளாளர் நமக்கு அமைந்ததனுடைய விளைவுதான் ஒவ்வொரு காரியத்தையும் சிறப்பாக கண்ணும் கருத்துமாக அந்த நிதியை கையாளுகின்ற திறன், நிகழ்ச்சியை நடத்துகின்ற திறன் அற்புதமாக எங்களுக்கு அமைந்திருக்கின்ற பொருளாளர் அவர்கள் இன்றைக்கு தலைமையேற்று சிறப்பாக இந்த கூட்டத்தை வழிநடத்தியமைக்கு நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக உங்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அதே போன்று இங்கு இளையோர் உரை ஆற்றி சிறப்பு செய்யப்பட்டிருக்கின்ற பாவை பொறியியல் கல்லூரி பா. திர்ஷா அவர்கள், அற்புதமான அவர்கள் மண் வாசனையோடு பிறந்த தமிழரின் உணவு பயணம் என்ற ஒரு தலைப்பிலே இங்கு ஒரு எழுச்சி உரை ஆற்றி அமர்ந்திருக்கிறார்கள். இது போன்ற இளைய தலைமுறையை ஊக்குவிப்பதுதான் தமிழ்ச்சங்கத்தினுடைய முக்கியமான பணி.
ஏனென்றால் வருங்கால தலைமுறை இந்த தமிழை தாங்கி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும், உலகெங்கும் பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற பாவை பொறியியல் கல்லூரி தொடர்ந்து அவர்கள் மாணவர்களை தயார் செய்து இங்கு அழைத்து வருகின்றார்கள், இங்கு பேச வைக்கின்றார்கள், மேடை ஏற்றுகிறார்கள். இந்த மேடை ஏற்றுகின்ற பொழுது அந்த ஆளுமை வருங்காலத்திலே அவர்கள் சௌமியா போல மாறுவார்கள். படித்து கொண்டிருக்கின்ற மாணவிகள் வருங்காலத்திலே ஒரு ஹச்ஆர் இன்றைக்கு அவர்கள் இன்றைக்கு உருவாகியிருக்கிறார் என்றால் இந்த ஆளுமை இந்த மேடை ஏறுகின்ற பொழுது அது இந்தோடு நின்று விடாது. தொடர்ந்து அவர்கள் பயணிக்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். அதை தொடர்ந்து தமிழ்ச்சங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. அந்த பணியை செய்த இன்றைக்கு திரிசா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அதே போன்று இன்றைக்கு கோவையிலிருந்து வருகை தந்து வருங்கால இலக்கியம் எப்படி இருக்கும், வருங்கால தலைமுறைக்கு அந்த இலக்கியத்தை எப்படி கொண்டு செல்ல முடியும், தமிழ் சாகாது, சாதலும் தமிழ் பயின்று சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்றான் ஒரு யாழ்ப்பாணத்து கவிஞன் காசி ஆனந்த், சச்சிதானந்தம். அப்படிப்பட்ட ஒரு புலவன் சொன்ன வார்த்தையை மெய்ப்பிக்கும் விதமாக இன்றைக்கு சௌமியா சிவராஜ் அவர்கள் தமிழ் எங்கெங்கெல்லாம் இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. அவர்கள் பேசும்போது எனக்கு ஒரு ஞாபகம், நான் தமிழ் எழுதி கொண்டிருந்தவன் இன்றைக்கும் தமிழிலே கையிலே தான் எழுதுகின்றேன். அந்த பழக்கத்தை எனக்கு உருவாக்கி கொடுத்தது தம்பி செல்வ செந்தில்குமார். அண்ணா, நீங்கள் தமிழிலே எழுதலாம், புலனத்திலே வாட்ஸ்அப்பிலே தமிழிலே எழுதி பழகுங்கள் என்று கைப்பட கையில் எழுதி எழுதி தான் அனுப்புவேன் எல்லாருக்கும். நான் செய்திகளை பகிர்வதே தமிழில் எழுதிதான் பகிர்வேன். அதற்கு காரணம் தம்பி செல்வகுமார். அந்த அளவிலே நமது எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் நாம் தாய் தமிழை கண்டிப்பாக வளர்ப்போம். அது அந்தந்த மாற்றத்திற்கு ஏற்ப பல்லாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளாக தமிழை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு தமிழ் தன்னை தகவமைத்துக் கொண்டே வருகிறது. எந்தெந்த சூழலுக்கு ஏற்ப the survival of the fittest என்று சொல்வார்கள், டார்வின் சொல்வார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு தமிழானது எந்த ஒரு இடமாக இருந்தாலும் அந்த இடத்திலே தன்னை தகவமைத்துக் கொண்டு தானாக சுயம்பாக தமிழ் வளர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. தமிழை யாராலும் எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது, ஏமாற்றவும் முடியாது. அது வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு சௌமியா சிவராஜ் அவர்கள் பணி மேலும் மேலும் சிறக்க வேண்டும். அவருடைய பார்வை புதிதாக இருந்தது. நான் யாரை பார்த்தாலும் அவரை பார்த்து ஒரு மனதிலே ஒரு கவிதை வடிப்பேன். அது சாதாரண ஒரு ஓட்டுநராக இருந்தாலும் சரி, நடத்துனராக இருந்தாலும் சரி, சாலையில் பார்க்கின்ற ஒரு பிச்சைக்காரராக இருந்தாலும் சரி, ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரி, ஒரு கூலி தொழிலாளியாக இருந்தாலும் என்னுடைய பார்வை அவர்கள் கவித்துவத்தோடு நான் பார்க்கின்ற பொழுது எனக்குள் அந்த கவி தோன்றுகிறது என்று சொல்வது ஒரு புதிய பார்வை. இளைய தலைமுறைக்கு மிகப்பெரிய ஊக்க உரையை ஆற்றிருக்கின்ற நமது சௌமியா சிவராஜ் அவர்களுக்கு நாமக்கல் தமிழ்ச்சங்கம் மனதார வாழ்த்தி பாராட்டுகின்றது.
அதே போன்று இன்றைக்கு வந்திருக்கின்ற ஆளுமை, ஒரு சிறப்புமிக்க ஆளுமை, முனைவர் தமிழ் சாவித்திரி அவர்கள். இது நம் மண்ணை சார்ந்தவர்கள், இந்த மண்ணின் சொந்தக்காரர் அவர்கள். நமது ட்ரினிட்டி மகளிர் கல்லூரியிலே பணியாற்றியவர்கள், எங்கள் காவிரி கரையிலே எங்களோடு பயணித்தவர்கள், பொன்னி நதி காவிரி கரை நஞ்சடையாற்றில் என்னோடு பயணித்தவர்கள். ஒரு சிறந்த ஆளுமை. இன்றைக்கு தமிழகத்தினுடைய தலைநகரில் இருந்து கொண்டு பல்வேறு நாடுகளுக்கு, அதாவது குறிப்பாக பல்வேறு மாநிலங்களுக்கு இது போன்ற கல்வெட்டுகள், ஆராய்ச்சிகள், நடுகள் பற்றியும், அதே போன்று இந்த போன்று பெண்களுடைய ஏற்படுகின்ற வன்முறைகள், பெண்களுக்கு எதிரான வன்முறை இன்று நடப்பது அல்ல, பல்லாயிரம் ஆண்டுகளாக எப்படியெல்லாம் நடந்திருக்கிறது என்றதை ஆய்வுபூர்வமாக எடுத்து அதை ஒரு ஆய்வு கட்டுரைகளாக பல்வேறு ஆய்வு அரங்குகளில் சமர்ப்பித்து முனைவர் பட்டம் பெற்றிருக்கின்றவர் இன்றைக்கு வந்திருப்பது மிகவும் சிறப்பு. அவர்களுடைய சிந்தனைகள், எண்ணங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொழுது 96ஆம் ஆண்டு, 1996ஆம் ஆண்டு திருச்செங்கோட்டிலே சன் டிவியினுடைய அரட்டை அரங்கம் விசு அவர்கள் நடத்துகிறார்கள். அந்த அரட்டை அரங்கத்திலே பெண்கள் பாதிக்கப்படுகிறார். இதே தலைப்பு, இன்றைக்கு இருக்கின்ற பெண்களுக்கு இது போன்ற கொடுமைகள், அநீதிகள் நடைபெறுகிறதா இல்லை அப்படின்னு இல்லைன்னு மறுத்து பேசுகிறீங்க நிறைய பேர். பெண்கள் இன்றைக்கி வளர்ந்துட்டாங்க, ஆணுக்கு நிகராக பெண்கள் வந்துட்டாங்க அப்படியெல்லாம் பேசுகிறது தலைப்பு. ஆனால் பெண்களுக்கு இது போன்ற அநீதிகள் நடக்கிறது என்ற தலைப்பிலே நான் பேசினேன். அப்போ நான் வாழ்ந்த கிராமத்திலே நான் பார்த்த மக்களை பார்க்கின்ற பொழுது இரவு நேரங்களிலே அந்த பெண்களுக்கு நடக்கின்ற அவலம், அந்த பூவை எடுப்பதாக இருக்கட்டும், பொட்டை அழிப்பதாக இருக்கட்டும், வளையல்களை உடைப்பதாக இருக்கட்டும், கொலுசை எடுப்பதாக இருக்கட்டும், அவர்கள் இறந்ததைப் போல அந்த மங்கையை மாற்றி விடுவார்கள். கணவன் இறந்துட்டா அந்த பெண் இறந்த மாதிரி தான். அடுத்த நாள் வந்து சமுதாயத்திலிருந்து விலக்கி வைக்கப்படுவாள். அவள் எதிர்த்தாலும் கூட வரக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பூனை குறுக்க போகலாம், அது கூட தப்பு இல்லை, தண்ணியை ஊற்றிட்டு போகலாம். ஆனால் அவர்கள் கணவனை இழந்தவர்கள் எதிரே வந்துவிடக்கூடாது என்ற ஒரு சமூகம், அப்படி ஒரு மோசமான ஒரு சமூக சூழலில் நானெல்லாம் பார்த்து கொண்டே வளர்ந்தவன். அப்படி இருக்கின்ற பொழுது என்னுடைய கல்லூரியுடைய பேராசிரியை, இன்றைக்கும் அவர்கள் விலங்கியல் துறையுடைய பேராசிரியை, தன்னுடைய கணவருக்கு உடல்நலம் சரியில்லை, அவர்கள்தான் உடனிருந்து பார்த்தார்கள், அவர்கள்தான் செலவு செய்து பார்த்தார்கள், அந்த கணவனை காப்பாற்ற முடியவில்லை. ஆனால் அவர்கள் உறவினர்கள் யாரும் உதவி செய்யவில்லை, அவர்களுடைய கணவனுடைய உறவினர்கள் யாரும் உதவி செய்யவில்லை, அந்த அம்மாவுடைய உறவினர்களும் யாரும் உதவி செய்யவில்லை. அந்த அம்மா பேராசிரியர் தன்னுடைய சம்பள பணத்திலே தன்னுடைய கணவரை கண்ணும் கருத்துமாக பார்த்து காப்பாற்ற முடியவில்லை, இறந்து விட்டார்கள். இறந்து விட்ட பிறகு அவர் உறவினர்கள் எல்லாம் வந்து ஒன்று கூடி அமர்ந்து கொண்டு பூவை எடுக்க வேண்டும், பொட்டை எடுக்க வேண்டும், வளையல் போடக்கூடாது, கொலுசு போடக்கூடாது என்று சொன்னபோது அவர்கள் சொன்ன வார்த்தை, என் கணவர் என்னுள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நான் எப்படி வாழ வேண்டும் என்பது நான் தான் முடிவெடுப்பேன்.
எனக்கு யாரும் சொல்வதற்கு எந்த உரிமையும் கிடையாது. நான் பூவை அணிவேன், பொட்டை வைப்பேன், கொலுசை அணிவிப்பேன், எல்லாமே நான் புடவைகள் கூட நான் கலர் கலர் புடவைகளை அணிந்து கொள்வேன் என்று துணிச்சலாக இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெண்மணி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களெல்லாம் எங்களுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். இவர் சாவித்திரி மேடம் பேசும்போது பெண்கள் தானாக சுதந்திரத்தை கையில் எடுக்க வேண்டும். இந்த தமிழ்நாட்டில் இந்தியாவில் என்ன பிரச்சனைனா பெண்களுக்காக ஆண்கள் தான் பேசுங்கிற ஒரு நிலைமை. ராஜாராம் மோகன் ராய் வந்ததுக்கப்புறம் தான் அவர் வந்து தான் அதை பற்றி பேசினார். பெண்கள் யாரும் முன்னெடுக்கலை. ஆனால் அதே அமெரிக்காவிலே பெண்கள் தன்னெழுச்சியாக நாங்கள் 8 மணி நேரம் வேலை பார்க்கணும், ஆண்களுக்கு மட்டும் நான் குறைவான நேரத்தை கொடுப்பீங்க, எங்களுக்கு 8 மணி நேரம் வேலை பார்க்கணும், 12 மணி நேரம் வேலை பார்க்கணும் முடியாது என்று தன்னெழுச்சியாக எழுந்தாங்க. அதுதான் உலக மகளிர் தினமாக கொண்டாடிட்டு இருக்கிறோம் நம்ம இன்றைக்கி மார்ச் 8. ஸோ வெளிநாடுகளில் இருக்கின்ற பழக்க வழக்கங்கள் என்றால் பெண்களுக்காக பெண்களே முன்னெழுந்து போராடுகிறார்கள். ஆனால் இந்தியாவிலே ஆண்கள் தான் அவர்களுக்காக பேச வேண்டும். அது இடஒதுக்கீடாக இருந்தாலும் கூட ஆண்கள் தான் பேசணும். ஒரு சட்டமன்றமாக இருக்கட்டும், நாடாளுமன்றமாக இருக்கட்டும், பஞ்சாயத்தாக இருக்கட்டும், அனைத்துமே பெண்களுக்காக பெண்களே பேசக்கூடிய நிலைமை மாற வேண்டும் என்றால் பெண்கள் அவர்கள் கல்வி கற்க வேண்டும். அதுதான் அம்பேத்கர் சொன்னார், கற்பி ஒன்று சேர் போராடு. பெண்கள் ஒன்று சேர வேண்டும், அவர்கள் கற்பிக்க வேண்டும். அவர்களிடத்திலே அந்த கல்வித்துவத்தை ஒரு வருகின்ற பொழுது கண்டிப்பாக மாற்றங்கள் சௌமியாவை போல இளம் பாசறைகள் வருகின்ற பொழுது நிச்சயம் மாற்றம் உருவாகும். அந்த அளவில் இன்றைக்கு அவருடைய உரை ஒரு நெகிழ்ச்சியான உரையும் கூட எங்களுடைய பழைய ஞாபகங்களை எல்லாம் தொட்டுக்காட்டி வருகால தலைமுறை எப்படி வழிகாட்ட வேண்டும், பெண்களை எப்படி மதிக்க வேண்டும், எந்த ஒரு குடும்பமாக இருக்கட்டும், கிராமமாக இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும், பெண்களை மதிக்கின்ற குடும்பம் உயர்ந்திருக்கும், பெண்களை மதிக்கின்ற நாடு உயர்ந்திருக்கும். அந்த அளவிலே நமது சமூகம் ஒரு அறிவார்ந்த சமூகமாக மாற வேண்டும் என்பதை அற்புதமாக இன்றைக்கு அவர்கள் தொட்டுக்காட்டி சிறப்பானது ஒரு உரை வீச்சுன்னு சொல்ல முடியாது, ஒரு சிந்தனையை விதைத்திருக்கிறார்கள். அற்புதமான சிந்தனையை. பெண்களுக்கு இது போன்ற அநீதிகள் நடைபெறக்கூடாது, அதற்கான அந்த ஆட்டிடியூட் சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய ஆண்களுக்கு அந்த மனப்போக்கிலே மாற்றத்தை உருவாக்கிட வேண்டும், குடும்பத்திலே மனப்போக்கிலே மாற்றத்தை உருவாக்கிட வேண்டும் என்ற ஒரு நற்சிந்தனையை விதைத்த நமது தமிழ் சாவித்திரி அவர்களுக்கு நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வை சீரோடும் சிறப்போடும் ஒருங்கிணைப்பு செய்த நமது அன்பு தம்பி நல்லாசிரியர் விருது பெற்று இன்றைக்கு நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற செல்வ செந்தில்குமார் அவர்களுக்கு இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நமது உபத்தலைவர் அவர்கள் சிறப்பான ஒரு உபதலைவர். அவர் நாமக்கல் கவிஞர் சிந்தனை பேரவையினுடைய தலைவர், நாமக்கல் கவிஞர் இல்ல வாசகர் வட்டத்தினுடைய தலைவர், விழா நாயகர், நாமக்கலினுடைய அடையாளமாக எங்களுக்கு இருக்கின்ற ஒரு வின்னர்ஸ் மோகன் அவர்கள் பல்வேறு சமூக காரியங்களில் எங்களோடு பயணித்து கொண்டு நற்காரியங்களை செய்து கொண்டு இன்றைக்கு அவர்கள் விவசாயத்துறையிலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். விஞ்ஞானத்துறையிலே, தொழில்நுட்பத்துறையிலே அச்சகம் வைத்திருந்தாலும் கூட வேளாண்மையிலே இன்றைக்கு ஒரு புதுமையை புகுத்தி சிறப்பானதொரு பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இன்றைக்கு புதிதாக இணைந்த இரண்டு ஆயுட்கால உறுப்பினர்கள் இருவரையும் தமிழ்ச்சங்கம் மனதார வாழ்த்தி அவர்களை பாராட்டுகின்றது. தொடர்ந்து ஒவ்வொரு இங்கு வந்திருக்கின்ற 65 நபர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த 65 நபர்கள் அடுத்த முறை ஒருவரை அழைத்து வந்தால் இந்த கூட்டம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். தமிழ்ச்சங்கம் வந்து அதிக சிரமம் இல்லை. 65 பேர், 65 பேர் ஆளுக்கு ஒருவரை அழைத்து வந்தால் போதும், அரங்கம் நிறைந்துவிடும். அந்த அடிப்படையிலே அந்த நமது கூடு அமைப்பினுடைய பொறுப்பாளர் தமிழ் சாவித்திரி அவர்கள் மிகுந்த சிரமங்களுக்கிடையே கிருஷ்ணாவுடைய அற்புதமான தமிழிசை ஆகஸ்ட் 23ஆம் தேதி இதே அரங்கிலே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதே போன்று நமது திருநெல்வேலி எழுச்சி என்று சொல்லக்கூடிய அந்த புத்தகத்தை எழுதி சாகித்ய அகாடமி விருது பெற்ற ராஜேந்திரன் அவர்கள், வெங்கடாஜலபதி அவர்கள் வருகிறார்கள் இங்கே. அது மிகப்பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வு. வெங்கடாஜலபதி சாகித்ய அகாடமி விருது பெற்ற பிறகு அவர்களே இங்கே வந்து உரை நிகழ்த்துகின்ற ஒரு நிகழ்வு. அத்தோடு கிருஷ்ணா அவருடைய தமிழிசை ஆகஸ்ட் 23ஆம் தேதி வருகின்ற பொழுது ஒவ்வொரு நண்பர்களும் ஒருவரை அழைத்து வருமாறு இந்த நேரத்திலே அன்பு வேண்டுகோளை வைத்து இந்த விழாவுக்கு வருகின்றிருக்கின்ற நண்பர்கள், மாணவ மாணவிகள், பெரியோர்கள், புரவலர்கள், காப்பாளர்கள், ஆயுட்கால உறுப்பினர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கி கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த நிகழ்வை மிக அற்புதமாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிற கிங்.